Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான உருளைக்கிழங்கு வ உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே இந்த விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோ கிளம்பி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போது நான் உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஸ்மால் பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வந்து கட் பண்ணி அப்படியே தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வைக்கும்போது உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து கற்காது, அறுக்காக தான். இப்போ நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். இதுதான் வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு செய்யக்கூடிய பேசிக் மசாலா. இந்த மசாலாவை செஞ்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் நான் வேற ஒரு மிக்சி சாரிக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது இது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் இது. வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வெந்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக வேகுதோ அந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காத குழந்தைங்க கூட இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து நான் வந்து பிதிக்கி பார்க்குறேன். நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. முக்கியமாக உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வேகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வதத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அதே கடாயில் அதாவது அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மிளகா ரெண்டு சேர்த்துக்கிறேன். மிளகாவுமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வந்து நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வெங்காயத்தை எல்லாத்தையுமே வந்து நான் வந்து வதங்கிட்டேன். இப்போது இது கூடயே ஒரு ரெண்டு பல் பூண்டை வந்து தட்டி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். பூண்டு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கு பூ பூண்டோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. அதுக்காக இது எல்லாத்தையும் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டேன்.
இப்போது இது கூடயே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தக்கூடிய உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கணும். இப்போது இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடயே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம அரைச்சி ரெடி பண்ணி இருந்தக்கூடிய மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அதாவது அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எந்த மாதிரி சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை நம்ம வந்து லெமன் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு, மசாலா வாடையும் போயிருச்சு. பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.